வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள ரிஷபராசி வாரப்பலன் பற்றி பார்க்கலாம். இந்த வாரம் ரிஷபராசி மக்களுக்கு நீங்கள் செய்யும் வேலைக்கும் அதனால் தேக மன ஓய்வுக்கும் இடையே சரியான ஒரு சமநிலையை இடைவெளியை வைத்திருப்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அதை நீங்கள் கவனமுடன் பரிசீலித்து செயல்பட வேண்டும். அடுத்து ரிஷபராசியை பொறுத்தவரை குரு பகவான் தங்களது வீட்டில் இருப்பதால் சில ரிஷபராசி மக்கள் நோய்வாய்ப்படக்கூடிய சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இது சம்பந்தமாக நீங்கள் ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நோயிலிருந்து இப்போது அதிலிருந்து விடுபட்டு நலம் பெறுவீர்கள். மற்றும் நீண்ட காலமாக கிரகங்களின் அனுகூலமான அம்ச பார்வையால் ரிஷபராசி மக்களை பலவிதமான நோய்களிலிருந்து விடுவித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்தும் வகையில் குரு பகவான் உங்களை நலமாக வாழ வைப்பார் என்று நீங்கள் நம்பலாம். மேலும் நீங்கள் இந்த நேரத்தில் அமைதியாகவும் காரியம் சார்ந்தும் அதற்கு உண்டான செயல் திட்டங்களில் நீங்கள் ஆர்வமுடன் உங்களுடைய செயல்பாடுகளில் இருப்பீர்கள். மேலும் நீங்கள் உங்களை நல்ல உணவு பழக்கம் மற்றும் அதை தினசரி வாழ்க்கையில் பழக்கத்தில் கொண்டு வ கொண்டு வர வேண்டிய சூழலை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இதனால் இந்த ரிஷபராசி மக்கள் நிகழ்காலத்தில் நலமாக வாழ்வதற்கு உண்டான சூழலை நீங்கள் பெற்று நலமாக வாழ்வீர்கள். ரிஷபராசியை பொறுத்தவரை கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்துள்ளதால் இந்த வாரம் எதிலும் நீங்கள் எதுக்கா எந்த காரணம் கொண்டும் எந்த காரியத்திலும் அவசரமாக முடிவெடுக்கும் பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். சற்று சிந்தித்து நிதானமாக முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இதுபோன்ற சூழ்நிலையில் உங்கள் பொழுதுபோக்காக கூடுதல் நேரத்தையும் பணத்தையும் செலவிடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் பொருளாதார நிதி நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பணம் பற்றாக்குறையால் உங்களுடைய வாழ்க்கை மிகுந்த சிரமத்திற்குள்ளாகும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் பெருகி உங்களை திக்குமுக்காட வைக்கும். காரணம், உங்கள் வீட்டில் உள்ள பல உறுப்பினர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர முயற்சிப்பார்கள். உங்களுடைய சொல்படி கேட்டு அவர்கள் நடப்பார்கள். உங்களுடைய ஆதரவை சார்ந்து அவர்கள் வாழ்வார்கள். உங்கள் உறவுகளின் முயற்சியை பார்த்து வீட்டின் சூழ்நிலையை மாற்றி மாற்றி அமைக்க நீங்கள் முயற்சிப்பீர்கள். இந்த வாரம் உங்களின் உத்திகளையும் திட்டங்களையும் யாரிடமும் எதற்காகவும் பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக அமையாது. காரணம், உங்கள் இலக்குகளையும் வெற்றிகளையும் நீங்கள் இழக்க செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் விளைவாக உங்கள் எதிரிகள் கூட இந்த உங்களின் பலவீனத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முனையலாம். இந்த நேரம் ரிஷபராசி மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இந்த வாரம் இருக்கிறது. காரணம், இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பின் வலிமையால் நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்குண்டான சூழல் அமைகிறது. அதே நேரத்தில் உங்கள் வெற்றியும் அதுதான் வளர்ந்து வரும் முன்னேற்றமும் இந்த சமூகத்தில் உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தின் மரியாதையை அதிகரிக்கும் என்று நீங்கள் நம்பலாம். ஆலோசனை என்பது ரிஷபராசி மக்களுக்கு தங்களின் கோபம் நீக்கி காரியத்தில் நிதானமாக சிந்தனையுடன் உங்களின் கருத்தில் நிலையாக நின்று நீங்கள் செயல்பட யாவும் உங்களுக்கு பலிதமாக என்று நம்பி நீங்கள் செயல்பட வேண்டும். ஆக நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.